இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். எனக்கு இங்க பேச வாய்ப்பு கொடுத்த குளோபல் புத்தாஸ் தியான பாடசாலை குழுவினருக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த ஞானத்தை நமக்கு கொடுத்த பதஞ்சலி முனிவருக்கும் நம்மளுடைய குரு அவர்கள் மூலமாக நமக்கு கொடுத்த நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம என்ன இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, தியான சாஸ்திரம். தியான சாஸ்திரம் நமக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது தியான சாஸ்திரத்துல ரெண்டு இருக்கு. முதல்ல வந்து என்னன்னு கேட்டா நட்புணர்வு. நட்புணர்வுன்றது நமக்கு கண்டிப்பாக தெரியணும். அதை உணர்த்துவதுக்காக தான் இது பத்ரிஜி வந்து பத்ரிஜி ரொம்ப அழகா நமக்கு வந்து இதை தொகுத்து கொடுத்திருக்கிறாரு. தெலுங்குல தொகுத்து கொடுத்தது இது. நட்புணர்வு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம அந்த நம் பரமசிவனுக்கு பாம்புடன் நட்பு, நம் பார்வதிக்கு புலியுடன் நட்பு, விநாயகருக்கு எலியுடன் நட்பு, முருகருக்கு மயிலுடன் நட்பு. இது எல்லாமே எதை உணர்த்துவதற்காகத்தான் அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லார்கிட்டையும் நட்புணர்வோட இருக்கணும். மனிதர்கள் மட்டும் இல்ல, விலங்குகளிடம் கூட நம்ம நட்புணர்வோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உணர்த்துவதற்காகத்தான் இது வந்து நமக்கு கொடுக்கப்பட்டது. இப்ப தியான சாஸ்திரம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொன்னா, தியான சாஸ்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன வருதுன்னா, நமக்கு வந்து அந்த தியான சாஸ்திரம் தெரிஞ்சிருந்தால்தான் நமக்கு வந்து மாஸ்டரி அப்படிங்கிற ஆளுமை திறன், ஆளுமை திறன்றது நமக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு அந்த தியான சாஸ்திரம் தெரிஞ்சிருந்தால் நமக்கு தெரியும் அப்படின்றாங்க. இன்னொன்னு வந்து என்ன சொல்றாருன்னா, தியான சா யாரிடமெல்லாம் தியான பயிற்சி இருக்கோ, சரி தியான சாஸ்திரம் மாத்திரம் தெரிஞ்சிருந்தா போதுமா அப்படின்னு சொன்னா, எல்லாத்துக்கும் தொடர்ந்த ஒரு தியான பயிற்சி இருந்தாதான் இந்த தியான இந்த இதனால நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஃபர்ஸ்ட் சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்றது எப்படி இருக்கும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அப்படின்னு சொன்னா, தியான சாஸ்திரம், தியான பயிற்சி இது இருக்கும் பொழுதுதான். தியான சாஸ்திரம்னா என்னன்னு கேட்டா தியரி அப்படின்ற பாடங்கள். ஏன்னா நம்ம படிக்கிறோம் இல்லையா, தியானம் தியானம் கத்துக்கிட்டா என்ன எவ்வளவு விஷயங்கள் கிடைக்கும், தியானம் பண்ணா எவ்வளவு விஷயங்களுக்கும், புக் ரீடிங் எல்லாமே இது வந்து தியரி. தியான பயிற்சி அப்படின்றதுதான் பிராக்டிக்கல். ஆனா தியான பயிற்சின்றது தொடர்ந்து இருக்கணும் அப்படின்றாங்க. இதுக்கு உதாரணத்துக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, நமக்கு வந்து ஒரு பிரமிட் வேலி அப்படி இருக்கு அப்படின்னு, நம்ம பிரமிட் வேலி இருக்கு பெங்களூர்ல அப்படின்றது தெரிஞ்சா நமக்கு போதுமா? நம்மளால போக முடியுமா? என்ன தெரியணும்? பிரமிட் வேலி எங்க இருக்கு? எங்க இருக்குன்னா பெங்களூர்ல இருக்கு. பெங்களூர் எங்க இருக்கு? கர்நாடகால இருக்கு. மொத் முழு விலாசமும் நமக்கு தெரிஞ்சிருந்தால்தான் அந்த இடத்திற்கு போக முடியும். இல்லைன்னா ஒரே இடத்துலயே உட்கார்ந்துட்டு இருப்போம். அதே மாதிரி நம்மளோட தியான சாஸ்திரம் மட்டும் தெரியாமல் தியான பயிற்சியும் செய்யும் பொழுதுதான் நமக்கு அத்தனை விஷயங்களும், தியான பயிற்சி தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு எவ்வளவு ஆற்றல் வரும், எவ்வளவு ஞானம் வரும், இத்தனை விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து தெரியும். இல்ல அதனால வந்து என்னன்னு கேட்டா அதற்கான இது என்ன அப்படின்னு சொன்னா, நமக்களோட வழிமுறையை என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, பதஞ்சலியோட அஷ்டாங்க மார்க்கம்.
நமக்கு வந்து அது தெரிஞ்சாலே தான் நமக்கு ஃபுல்லு நமக்கு வாழ்க்கைக்கு வந்து நம்ம புத்தரோட அஷ்டாங்க மார்க்கம் பார்த்திருக்கோம். அதே மாதிரி பதஞ்சலியோட அஷ்டாங்க மார்க்கம் எட்டு மார்க்கங்கள் இருக்கு. அந்த எட்டுல நம்ம இந்த வாட்டி இந்த வாரம் நாலு பார்ப்போம், நம்ம அடுத்த வாரம் மத்த நாலு பார்ப்போம். அந்த எட்டை நம்ம வந்து நம்ம டே டு டே லைஃப்ல ஃபாலோ பண்றோமா? ஃபாலோ பண்ணும் பொழுதுதான் நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கைன்னா என்ன, எதுக்கு வந்திருக்கோம், எந்த பர்பஸுக்கு வந்திருக்கோம், எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னா இதுவும் தெரியணும் அப்படிங்கிறாரு பத்ரிஜி. அந்த எட்டு என்ன அப்படின்னு சொன்னா யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதி. இந்த எட்டு நிலைகள் இருக்கு. இந்த எட்டு இது எல்லாமே சமஸ்கிருத வார்த்தைகள், நம்ம தமிழ்லையும் பார்ப்போம். இதுல யம நியம அப்படின்னு சொன்னா இதை வந்து கடைசியில வச்சுக்கலாம், ஏன்னா நமக்கு அப்பதான் புரியும். அதனால நம்ம இந்த யம அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பிரின்சிபல், நம்மளுடைய கொள்கைகள் வந்து எல்லாமே வந்து வாழ்க்கையில கட்டுப்பாடுடன் இருக்கிறதா அப்படின்றது யம அப்படின்பது. நியமம் அப்படின்னு சொல்லும்போது டே டு டே லைஃப்ல நம்ம வச்சிருந்த கட்டுப்பாடை நம்ம முயற்சி செய்யறோமா, ஃபாலோ பண்றோமா, தொடர்ந்து பயிற்சி செய்யறோமா, இதுதான். இது நம்ம பின்னாடி பார்க்கலாம், அப்பதான் புரியுன்றதுக்காக. இப்ப நம்ம முதல்ல என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா ஆசனம். ஆசனம் அப்படின்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் வந்து யம நியம ஸ்டேஜுக்கு போகும்போது நமக்கு வந்து இந்த பயிற்சியே தேவை இருக்காதுன்றாரு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இல்லைன்னா சரி தியானம் தானே பண்ணிக்கலாம், இப்ப என்ன நம்ம அப்புறமா பண்ணிக்கலாமே, நம்ம பத்தி எவ்வளவோ உட்காருவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், இதுல இதுல இல்லாத சுகமா அந்த தியானத்துல இருக்கு இப்படின்ற ஒரு இது வந்துகிட்டே இருக்கும். அதனால என்ன சொல்றாருன்னு சொன்னா தியான சாஸ்திரம் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஆசனத்துல இருந்து ஆரம்பிப்போம். ஆசனத்துல இருந்து ஆரம்பிச்சு நம்ம கடைசியா அந்த யம நியமமே பார்ப்போம். ஆசனம் அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன பண்ணணும்னா சுகஸ்திர ஆசனம். ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து கையை கிராஸ் பண்ணி கண்ணை மூடி காலை கிராஸ் பண்ணி உட்கார்ந்து நம்ம உட்கார்ந்தோம்னு சொன்னா அதுதான் ஆசனம் அப்படின்றாரு. அதாவது ஆசன ஜெயம் அப்படிங்கிறாரு பத்ரிஜி சொல்றது. ஆசன ஜெயம். ஆசன ஜெயம்னா என்ன அப்படின்னு கேட்டா நம்ம ரிலாக்ஸ்டா உட்காரோம், ஒரு த்ரீ ஹவர்ஸ் மூமெண்ட்ஸ் இல்லாம உட்கார்ந்துருக்கோமா, அப்ப அந்த ஆசனத்துல வெற்றி, அதுதான் ஆசன ஜெயம். ஃபர்ஸ்ட் வந்து உட்காருவது. தியானம் பண்றதுக்கு முதல்ல நம்ம உட்கார்றது வந்து எப்படி உட்காரணும், நீங்க வந்து ஆஹ் அழகா நம்ம வந்து கீழே உட்காந்துக்கலாம், தரையில உட்காந்து நீங்க உட்காந்துக்கலாம், ஒரு சே நாற்காலியில உட்காந்துக்கலாம். ரொம்ப முடியாதவங்க படுத்துக்கிட்டு கூட பண்ணலாம் அப்படின்றாங்க. அதுக்காக எல்லாரும் படுத்துக்கிட்டு பண்றதுன்றதை எடுத்துக்காதீங்க. ரொம்ப நோய்வாய்ப்பட்டவர்கள், ரொம்ப முதியவர்கள், அவங்களால உட்கார முடியாது அப்படின்னு சொன்னா படுத்து கண்ணை மூடி கிராஸ் பண்ணி காலை கிராஸ் பண்ணி மூச்சை கவனிங்க அப்படின்றாரு. இதுதான் சுகஸ்திர ஆசனம். அப்படி உட்காரும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம அந்த அந்த போஸ்டர் அந்த பொசிஷன்ல நம்ம சரியா உட்காரும் பொழுதுதான் நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாம தியானம் பண்ண முடியும். அதனால முதல் நிலை என்ன, தியானத்திற்கான முதல் என்னன்னா சுகஸ்திர ஆசனம், உட்காரும் நிலை. அந்த உட்காரும் நிலை ரொம்ப கரெக்டா இருந்தோம்னா தியானம் கைகூடும். ரெண்டாவது என்னன்னு கேட்டா பிராணாயாமம் அப்படிங்கிறார்.
பிராணாயாமம்னா என்ன அப்படின்னு கேட்டா நம்மளுடைய சுவாசத்தை கவனிப்பது. இதுல வந்து பிராணாயாமம் சொன்னா மூச்சு பயிற்சி, இல்ல மூச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, கும்பகம் அப்படின்னு சொல்லி அந்த கும்பகத்துல இருக்கிறது எதுவுமே தேவையில்லை. இதுல வந்து மந்திரங்கள் ஜபங்கள் எதுவுமே இல்லை. நமக்கு வந்து என்னன்னு கேட்டா சரீரத்தை வந்து சுகமா வைக்கிறதுக்கு ஆசனம், நமக்கு ஆசனத்துல உட்கார்ந்துட்டோம், ஆசனத்துல சுகஸ்திர ஆசனத்துல இருந்துட்டோம். அடுத்தது வந்து என்னன்னு கேட்டா சுவாசத்தின் மேல் கவனம். எப்பயுமே நம்ம உள்ள போற மூச்சு வெளியில வர மூச்சு, எளிமையான மிருதுவான சுவாசத்தை மட்டுமே, இதுதான் பிராணாயாமம் அப்படின்றது. சுவாசத்தை கட்டுப்படுத்துவது தேவையில்லை. அதுக்கப்புறம் சுகமய பிராணாயாமம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உள்ளதை உள்ளபடி, இந்த பயிற்சி ரொம்ப இந்த இன்ஹேல் எக்ஸேல் அதெல்லாம் இல்லாம சுகமய பிராணாயாமம் அப்படின்னு சொன்னா அதுதான் நம்மளுடைய புத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நம்மளுடைய ஆனா பானா சதி, இததான் அவர் அவர் வந்து பிராணாயாமம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா நமக்கு வந்து இந்த பிராணாயாமம் அந்த மூச்சை கவனிக்க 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 என்னன்னு கேட்டா எப்பயுமே நிகழ்காலத்தில் இருப்போம். இதுதான் பிராணாயாமம் அப்படின்னு சொன்னா மூச்சு பயிற்சி இல்லை, புரிஞ்சுக்கணும் நம்ம நல்லா. மூச்சு பயிற்சி இல்லை, நம்மளுடைய சுவாசத்துடனே நாம் இணைந்து இருப்பது. நம்ம வந்து அந்த சுவாசத்தை கவனிக்கிறதே இல்லை. பொதுவா நைட் அலாரம் வச்சுட்டு படுத்துப்போம், காத்தால எழுந்துப்போமா தெரியாது, ஆனா வைப்போம். காத்தால எழுந்த உடனே அந்த சுவாசத்துக்கு நன்றி சொல்லியிருக்கோமா ஏன்னு கேட்டா நம்ம சுவாசம் இருப்பதினால் நாம் சிவம், சுவாசம் இல்லை என்றால் நாம் சவம். இது புரிஞ்சுக்கணும்.
Master, master.
அடுத்து
Train pastor, train, train, train pastor.
அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டா ஆஹ் ஆசனம் பிராணாய் ஆசனம் பார்த்தோம். ஆசனம் கொஞ்சம் எல் மியூட்ல இருக்கணும். ஆசனம் அப்படின்றது பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பிராணாயாமம் அப்படின்றது நம்ம வந்து பிராணாயாமம்னா ஆசனம் நல்ல ஸ்திரமா உட்காந்துக்கணும், பிராணாயாமம்னா மூச்சின் மேல் கவனம், இது மட்டும் தெரியும். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டா பிரத்யாகாரம் அப்படிங்கிறாரு. பிரத்யாகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அதுல வந்து மூணு விஷயங்கள் தெரியும். என்ன மூன்று விஷயங்கள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சக பிராணிகளுடன் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ரெண்டாவது ஆளுமை திறன் அப்படின்றது என்ன அப்படின்றது ஒரு புரிதல் இருக்கும். மூன்றாவது என்னன்னா அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ற ஒரு புரிதல் வரும். அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள் அப்படின்னு சொல்ற ஒரு புரிதல் வரும். இது பிரத்யாகாரம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கால்கள் மூலமாக பத்து சதவிகிதம் ஆஹ் ஆற்றல் வெளியில போகுது, கைகள் வழியாக பத்து சதவீத ஆற்றல் வெளியில போகுது, கண்கள் வழியாக எண்பது சதவிகித ஆற்றல் போகுது. இதை எல்லாமே சமப்படுத்த வேண்டும். அதே போல நமக்கு வந்து மூளையில நிறைய விஷயங்கள், நிறைய எண்ணங்கள் திருப்பி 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 நமக்கு எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துறோமா அப்படின்றதுதான் யோக சித்த விருத்தி நிரோதக அப்படிங்கிறார். இது வந்து சமஸ்கிருதம். யோகம் என்றால் மூளையில் ஏற்படும் எண்ணங்களை கட்டுப்படுத்துவது. அந்த எண்ணங்கள் ஏன்னு கேட்டா அந்த எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்குமே எப்பயுமே எண்ணங்களோடய நம்ம பழகுனதுனால எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து என்ன, எப்படி நமக்கு கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு ஃபேன் போடுறோம், ஃபேன் போட்டுட்டு திருப்பி அணைக்கும் பொழுது உடனே அணையறது இல்லை, மெதுவா சுத்தி மெதுவா அணையுது. அது மாதிரி சுவாசத்தை கவனிக்க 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 நம்மளுடைய உள் நம்ம கொஞ்சம் பேசணும் அந்த மைண்டோட வந்து நீ வந்து அமைதியாயிரு, கொஞ்சம் வந்து நம்ம தியானத்துல இருக்கோம், அந்த மாதிரி விஷயங்கள் சொல்ல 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 அந்த பயிற்சி பண்ண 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 அந்த எண்ணமற்ற நிலைக்கு போக முடியும். மனசுலோட எண்ணங்கள் வந்து கட்டுக்குள் வரும்பொழுது பிரத்யாகாரம் அப்படின்னா வெளியில் இருக்கும் விஷயங்கள் இல்லாதல், உள்ளிருக்கும் விஷயம், வெளியில் இருக்கும் வெளி எண்ணங்களிலிருந்து வெளியில் இருக்கும் விஷயங்களிலிருந்து நம்ம வெளிப்பட்டு நம்ம அதுல இருந்து விடுபட்டு நம்ம உள்ளிருக்கும் விஷயங்களை பார்க்கின்ற விஷயம்தான் பிரத்யாகாரம் நிலை அப்படின்போது இது மூன்றாவது நிலை. இப்பொழுது வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து பந்தங்கள், நம்ம உள் வெளியிலே இருக்கிறவங்களுக்கே நம்ம என்ன என்ன கேட்போம்னா எப்பயுமே வெளியில இருக்க பந்தங்கள் பார்ப்போம். கணவன் மனைவி உறவு ஃப்ரெண்ட்ஸு சொத்து பதவி இது எல்லாமே கேட்போம். ஆனா இது எதுவுமே இல்லாத இது எல்லாமே வெளியில இருக்கும் விஷயங்கள், வெளியில இருக்கும் ஆகாரங்கள். ஆனா உள்ள இருக்கும் ஆகாரம் என்ன அப்படின்னு கேட்டா ஆன்மா. என்ன ஒரு புரிதல் வரும் அப்படின்னா நம்ம வந்து உள்ளிருக்கும் விஷயங்களோட சஞ்சரிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்ம உள்முக பயணம், நம்ம சொல்றதுதான், வெளியில இருக்கிறதெல்லாம் விட்டுடுங்க, உள்முக பயணம் அதுதான் வந்து உள்ளிருக்கும் விஷயங்களை பார்ப்பதும் அந்த அது என்னன்னா பௌதீக வாழ்க்கையில் இருக்கும் அதிர்வலைகளை எல்லாமே, இது எல்லாமே இருக்கட்டும், இது எல்லாமே ஓகே, ஆனா நான் உள்ள இருக்கிற விஷயங்கள் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அதுதான் பிரத்யாகாரம் அப்படின்னு. அப்ப வந்து அந்த சரீரம் வந்து என்ன பண்ணா வெளியில இருக்கும் விஷயங்களையே எப்ப பாரு கிரகிச்சிட்டு இருக்கும். நம்ம எப்பயுமே அப்படித்தானே இல்லையா, பௌதீக வாழ்க்கையிலே இருப்போம், அது எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வெளியில உள்ள இருக்கிற விஷயத்த நம்ம நல்லா அந்த அதிர்வலைகளை ரிசீவ் பண்ணி நம்ம அந்த ஒரு விஷயங்களை அந்த தியானம் செய்ய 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 நமக்கு வெளியில இருக்க விஷயங்கள் வரும். இதுதான் வந்து என்னன்னு கேட்டா மூன்றாவது நிலை பிரத்யாகாரம் அப்படின்றது. வெளிமுகம் விலகும் பொழுது என்ன தொடங்கும்னா மெல்ல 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 என்ன பண்ணும், ஆரம்பத்துல வந்து ஒரு புள்ளி மாதிரி இருக்கும். கண்ணை மூடி மூச்சை கவனி, ஆச நல்ல ஆசனத்துல உட்கார்ந்தோம். அடுத்தது வந்து பிராணாயாமம் மூச்சை கவனிச்சோம். அடுத்தது பிரத்யாகம் போது சின்ன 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 ஒரு துகள் மாதிரி வரும் அப்படிங்கிறாங்க. துகள் மாதிரி வந்து நிறைய நேரம் பண்ண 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 என்ன ஆகும்னா அந்த உள் உள்ள இருக்கிற விஷயங்கள் வெளியில வந்து அந்த அளவுக்கு ஒரு பிரைட்டான ஒரு வெளிச்சம் போன்ற ஒரு விஷயம் வரும். அப்ப வந்து என்ன அப்படின்னு கேட்டா நமக்கு வந்து கலர்ஸ் தெரியும், செடி கொடி, இதுதான் பிரத்யாகாரம்ன்றது. செடி கொடி மரங்கள் நிறைய பேர் பா- சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து கடவுளை பார்த்தேன், நான் அந்த விஷன் வந்தது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இதுக்கு வந்து என்னன்னு கேட்டா நிரந்தர பயிற்சி. ஒரு நாள் தியானம் பண்ணா போதுமா? கண்டிப்பாக இல்லை. தொடர்ந்து தொடர் இன்னைக்கு தியானம் கிடைச்சாச்சு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கடைசி மூச்சு இருக்கிறவரை அந்த தியான பயிற்சி. தியான பயிற்சின்னா நான் பத்து நிமிஷம் பண்ணா போதுமா, அஞ்சு நிமிஷம் பண்ணா போதுமான்றது கிடையாது. நிறைய தொடர்ந்த சாதனை, எவ்வளவு நேரம் அவங்க உங்களுக்கு வயதிற்கேற்பன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா அந்த எண்ணங்கள் போயிட்டே இருக்கும். அப்போ வந்து மினிமம் அவர்கள் வயது மேக்சிமம் எவ்வளவு நேரம் டைம் கிடைக்குது அப்படியெல்லாம் வரும்பொழுதுதான் இந்த மாதிரி ஒரு உள்ளிருக்கும் விஷயத்தை நம்மளால கிரகிச்சிக்க முடியும் அப்படின்னு. எல்லாமே நம்ம வந்து ஒரு ஆர்ட் கத்துக்கிறோம், ஒரு ஒரு டான்ஸ் கத்துக்கிறோம், ஒரு பாட்டு கத்துக்கிறோம், ஒரு கிரிக்கெட்ல மிகப்பெரிய ஒரு ஒரு டெண்டுல்கர் வந்தாரு அப்படின்னா எவ்வளவு பயிற்சி பண்ணிருக்க முடியும். ஒரு எம் எஸ் சுப்புலட்சுமி வந்தாங்கன்னா எவ்வளவு பயிற்சி பண்ணியிருந்தால்தான் அந்த சங்கீதத்தில் அந்த அளவிற்கு ஒரு திறமையாளர்களாக வர முடியும். அதே மாதிரி தியான பயிற்சி அப்படின்னு சொல்றது, தொடர்ந்து தியான பயிற்சி, சுவாத்தியாயம், சத்சங்கம் செய்ய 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 என்ன ஆகும்னா இந்த மாதிரி உள்ளில் இருக்கும் விஷயங்கள் நமக்கு கண்டிப்பாக தெரிய வரும் அப்படின்றாரு. உள்ளிருக்கும் ஞானத்தை தெரிந்து கொள்வதுதான் பிரத்யாகாரம். உள்ள ஒரு ஞானம் இருக்கு, நமக்கு தெரியணும்ல. நம்ம வந்து நம்ம சாதாரணமா நம்மளும் வந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், தூங்கணும், வயசாச்சு போகணுன்றது இல்லாம அந்த ஞானத்தை நம்ம வந்து இந்த ஜென்மால வந்திருக்கோம், நமக்கு தியானம்ன்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறோமா, இது செல்ஃப் செக் பண்ணிக்கணும் எல்லாமே. ஏன்னு கேட்டா நம்ம வந்திருக்கிற மத்தது எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு தான் போக போறோம், அந்த ஞானத்தை தான் நம்ம கொண்டு போக போறோம் அப்படின்னு. ஆகாரம் அப்படின்னா என்ன? உணவு அப்படின்னு அர்த்தம். பிரத்தி அப்படின்னு சொன்னா எதிர் எதிர்மறை என்ன, ஆப்போசிட் சைடு அப்படின்றோம். ஆப்போசிட் சைடுனா என்ன கேட்டா உள்ளிருக்கும் ஞானம், உள்ளிருக்கும் ஆகாரம், வெளியில இருக்கும் இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா உள்ள இருக்கும் விஷயத்தை, வெளியில இருக்கும் விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய ஞானேந்திரியங்கள் மூலமாக நமக்கு கிடைப்பது. ஆனால் உள்ளிருக்கும் ஆகாரம் வந்து கண்ணை மூடி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நமக்கு வந்து கடவுள் தெரிவாங்க. நச்சிகேதன் வந்து கேட்டாராம், வந்து நான் இறந்து போனதுக்கு அப்புறம் என்ன வாழ்க்கை அப்படின்னு. அப்போ வந்து கடவுள் சொன்னாராம், ஏன் இது இவ்வளவு பெருசா கேட்கிற, உனக்கு நல்ல ஆ இது கொடுக்குறேன், நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை, எல்லா சுகம்போகங்களும் கொடுக்குறேன், ஆனா நீ இது எதுக்குன்னா இல்ல எனக்கு தெரியணும், எத்தனையோ பேர் என்னோட குடும்பத்துல இறந்து போயிருக்காங்க, அவங்க எல்லாம் எங்க போனாங்க, இறந்ததுக்கு அப்புறம் என்ன அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்றாராம். அதே மாதிரி நம்ம என்ன கேட்போம்னு சொன்னா, எப்பயுமே பத்ரிஜி சொல்றாரு, இதை என்னன்னு சொன்னா நம்ம பதவி, குழந்தைகள், படிப்பு, பணம், வசதி, இது எல்லாமே கேட்போம். இது எல்லாத்தையும் விட அந்த ஒரு ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோமா, நம்ம ஆன்மீகமாக ஒரு ஞானத்தை தெரிஞ்சுக்கிறோமா, நசிகேதன் போல நம்மளும் தெரிஞ்சுக்கிறோமா, அந்த தெரிஞ்சுக்க கொள்ளிய விஷயம்தான் நான் இதுக்கு பயிற்சி தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த பிரத்யாகாரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்னா, நமக்கு வந்து ஆசனம் அப்படின்னு சொல்லும்போது சுகஸ்திர ஆசனம், ரிலாக்ஸ்டா. ஃபர்ஸ்ட் நிலை என்னன்னு கேட்டா நம்ம உட்காரு, முதல்ல வந்து நீ உட்காரு, அதுக்கப்புறம் மத்தது பார்ப்போம், நீ உட்காரு, தியானம் சொன்னா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உட்கார்றமான்றது. அதுக்கப்புறம் மூச்ச கவனி அப்படின்னு சொல்ல, மூச்ச கவனிக்கும் பொழுது என்ன ஆகும், தொடர்ந்து மூச்ச கவனி கவனிக்க இந்த பிரத்யாகார நிலை, உள்ளிருக்கும் உள்ளிருக்கும் நிலை, உள்ளிருக்கும் விஷயங்கள், இது எல்லாமே நம்மளுடைய ஆன்மாவிற்கு இதுதான் தேவை அப்படின்றது பத்து. அடுத்தது என்ன, நான்காவது என்னன்னு கேட்டா தாரணா அப்படிங்கிறாரு. தாரணா அப்படின்னா என்னன்னு கேட்டா கவனம் அப்படின்னு, ஃபோக்கஸ். என்ன எதுல ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து என்ன என்னென்ன வேணும்னு சொன்னா எது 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 மேல ஃபோக்கஸ் பண்ணணும், இந்த தியானத்து மேல ஃபோக்கஸ் பண்ணணும். தியானம் செஞ்சு மனம் ஒரு நிலைப்படும் பொழுது நமக்கு வந்து அந்த மூன்றாம் கண் திறக்கும் அப்படிங்கிறாரு. நினைச்ச உடனே மூன்றாம் கண் வந்து எனக்கு ஒரு நாள் தியானம் பண்ண, ரெண்டு நாள் தியானம் பண்ண, எனக்கு மூன்றாம் கண் திறக்கணும் அப்படி கிடையாது. நம்ம வந்து பயிற்சி, அந்த தொடர்ந்து பயிற்சி, அந்த தியானத்தை தவம் போல் அப்படிங்கிறார். தவம் அப்படின்னா என்னன்னு கேட்டா அதிக நேரம் சொன்னாங்க. ஒரு மணி நேரம் நான் பண்ணிட்டேன், என் வயசு அறுபது, நான் ஒரு மணி நேரம் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் இப்படிதான் இருப்பேன், நான் அப்படியே இருப்பேன்னா இதுல எந்த மாற்றமும் வராது. நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். இதுதான். எனக்கு வேலை இருக்கு, எனக்கு வீட்டுல எல்லாருக்கும் இருக்கு, எனக்கு வந்து படிக்கணும், எனக்கு வீட்டு வேலை பார்க்கணும், எனக்கு ஹஸ்பண்ட் வருவாரு, எனக்கு குழந்தைங்க வருவாங்க, நான் சமைக்கணும், திருப்பி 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 இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளேயே நம்ம இருப்போம். அதனாலதான் இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாருக்கும் இருக்கு. அதை ஒரு பேலன்ஸ்டா கொண்டு போறோமா ஏன்னு கேட்டா சம்சாரத்தில் நிர்வாணம் சொல்லியிருக்கோம். அந்த சம்சாரத்துலதான் நம்ம எல்லாம் கத்துக்க முடியும். அந்த சம்சாரத்தில் இருந்து கொண்டு நம்ம அந்த தியானத்தை தொடர்ந்து சேர்ந்து அந்த ஞானத்தை பெறும்பொழுது அதுல ஒரு கவனம் அப்படி இருக்கணும் அப்படின்னு. அப்புறமா வந்து என்ன அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக இந்த மூன்றாம் கண் திறப்பு அப்படின்றது நடக்கவே நடக்காது. அதுக்கு முன்னாடி விசுக்தி, நமக்கு வந்து ஆறு சக்கராஸ் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டாரம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்ஞா சக்கரம் எப்பொழுது திறக்கும்னா அதுக்கு முன்னாடி விசுக்தி அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் முடிச்சுட்டு முடி முடிந்தது அப்படின்னு சொல்லும் போது அந்த தியான பயிற்சி, அந்த விசுக்தி நிலை வர எப்படி முடியும்னா மத்த விஷயங்கள் வர்ற வரைக்கும் தான். மத்த விஷயங்களை வந்து நமக்கு நம்ம என்ன பண்ணா நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறோமா, போன ஜென்மால சாப்பிட்டுருக்கலாம், அதுக்கு முன்னாடி ஜென்மால சாப்பிட்டுருக்கலாம், அதுக்கான கர்மாக்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். யாருக்காவது துரோகம் பண்ணியிருக்கோமா, ஏதாவது மக்களுக்கு நம்ம வந்து நம்மளுடைய வாக்கால பேச்சால கூட யாரையும் துன்பப்படுத்திருக்கோமா, அது எல்லா விஷயங்களும் முடிந்து விசுக்தி அப்படின்னு சொன்னா முடிவு முடிஞ்ச பிறகுதான் ஆக்ஞா சக்கரம் அப்படின்றது நமக்கு வந்து வரும். அந்த விசுக்தி நிலையை நம்ம வந்து தீர்த்து தீர்த்தால்தான் அந்த கணப்பு அந்த கணக்கை தீர்ப்பதுக்கு முன்னால நமக்கு எதுவுமே நடக்காது அப்படின்றார். நிறைய விஷயம் வாய் பேச முடியல, ஏதாவது ஸ்ட்ரோக் வந்திருக்கு, பெராலிக் ஸ்ட்ரோக், அதுனா அநாகத நிலை அப்படிங்கிறார், அநாகத சக்கரம். இது எல்லாமே முடியும் பொழுது அந்த பாப விமோசனத்திற்கு விசுக்தி நிலை, அந்த விசுக்தி நிலை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மூன்றாம் கண் ஆக்ஞா, மூன்றாம் கண் திறக்கும் அப்படின்றாரு. அந்த மூன்றாம் கண் திறக்கிறதுக்கு என்னன்னா தியானம். என்னன்னு கேட்டா மூக்கே என்ன சொல்றோம், மூக்கே பிரமிடு. இந்த பிரமிடு வடிவத்துலதான் நம்மளுடைய மூக்கு இருக்கு. அப்ப அந்த மூக்கின் வழியாக நம்ம உள்ள போற மூச்சு, வெளியில வர மூச்சு, இதை மட்டும் நம்ம கவனிச்சோமா, தொடர்ந்து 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 கவனிக்கும் பொழுது மூன்றாம் கண் திறந்து பிரத்யாகாரம் கிடைத்து அதன் மேல் கவனம், தாரணா, போக்கஸ் பார்ப்பதன் மூலம் உள்ளிருக்கும் விஷயத்தில் கவனம், உள்ளிருக்கும் விஷயத்துல நம்ம கவனம் செலுத்தும் பொழுது நம்மள பே எண்ணம் சொல் செயல். எண்ணம்னா நமக்கு வந்து எண்ணம் ரொம்ப தூயமா, என்கிட்ட நான் ஏதோ எண்ணம் எனக்கு எண்ணம் வருது அப்படின்னு சொல்லாம அந்த எண்ணம் தூய்மையாக இருந்தால் பேசுற பேச்சு வந்து கண்டிப்பாக நியாயமான பேச்சா, சத்திய வார்த்தைகள் இதுதான் இருக்கும். இது எல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பாக செய்யற செயல், அப்ப நம்ம யோசிப்போம் இந்த செயல் செய்யறோம் நமக்கு தப்பா கரெக்டா அப்படின்னு ஒரு செயல் வந்து கண்டிப்பாக நல்ல அதான் எண்ணம் நல்லா இருந்தா சொல் நல்லா இருக்கும், சொல் நல்லா இருந்தா செய்யற செயல் வந்து பர்ஃபெக்டா இருக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டா ஃபர்ஸ்ட் கவனிக்கிறது, கவனிக்க தாரணா அப்படின்னாரு. தாரணானா கவனித்தல், ஃபோக்கஸ். நம்ம எதன் மேல இருக்கோம், என்ன பண்றோம், அந்த தியானம் வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்ற ஃபோக்கஸ் வந்துதான் தாரணா. உள்ளிருக்கும் விஷயங்கள் வந்து நமக்கு வந்து அந்த உள்ளிருக்கும் விஷயம், அந்த முழு கவனம். சரின்னு கேட்டா நம்ம தியானத்துல நல்ல விஷயங்கள் கிடைச்சிருக்கு, நல்ல விஷயங்கள் கிடைக்கும் பொழுது அதன் மேல் கவனம். என்னன்னு கேட்டா பதவி, அந்தஸ்து, இது எல்லாமே வந்து அப்புறம் இருக்கட்டும், ஆனால் நீ தொடர்ந்து தியானம் பண்ணும்பொழுது அதுவும் கிடைக்கும் அப்படிங்கிறார் பத்ரிஜி. எல்லாமே அதுதான் தியானம் சகல போக காரணின்றோம், சர்வ ரோக நிவாரணிங்கிறோம், சத்திய ஞான பிரசாதினின்றோம். சர்வரோக நிவாரணின்னா நீ தொடர்ந்து செய்யும் பொழுது தலைவலியிலிருந்து கேன்சர் வரை சரியாகும். இது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை, இது வந்து அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை. இதுல வந்து எந்த மந்திர தந்திரமும் இல்லை. சத் சத்திய சகல போக காரணினா நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டோம். போகங்கள்னு சொன்னா வெறும் செல்வம், பணம் இது மட்டும் கிடையாது, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நிறைய நட்பு கிடைச்சிருக்கு, நிறைய தியானத்தின் மூலியமா புக்ஸ் படிக்கிறோம், அவ்வளவு நாலேஜ் கிடைச்சிருக்கு. சத்திய ஞான பிரசாதினா சத்தியம் என்ன தெரிஞ்சிருக்கோம், சத்தியம் தெரிஞ்ச மக்களோட நம்ம இருக்கோம், சத்சங்க அட்டன் பண்றோம். இத்தனை விஷயங்கள் இருக்கு. இத்தனை விஷயங்கள் நமக்கு வந்து இந்த விஷயங்கள் வரும்பொழுது நமக்கு வந்து வாழ்க்கை வந்து அற்புதமாக இருக்கும். என்ன நம்ம முதல்ல பார்த்தோம்னா ஆசனம் எப்படி உட்கார்றது அப்படின்றத பார்த்தோம். அடுத்தது பிராணாயாமம்னா மூச்சின் மேல் கவனம். உங்க மூச்சை கவனிங்க. உள்ள எப்பயுமே நமக்கு வந்து அந்த ஆன்ம நிலையிலேயே நம்ம இருக்கணும். எந்த ஒரு விஷயங்கள் நம்ம செய்வதற்கு முன்னாடியும் நம்ம சுவாசத்தை கவனிக்கணும். சுவாசத்தை கவனிக்கும் பொழுது செய்யற வேலைகள்ல வந்து ஒரு பர்ஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது பிரத்யாகாரம் அப்படின்னா எப்பயுமே உலகாய விஷயங்கள்ல இருக்காதீங்க. தேவை வாழ்க்கைக்கு அத்தனை விஷயங்களும் தேவை, ஆனால் அதுதான் வாழ்க்கை என்பது கிடையாது. நம்ம உள்ளிருப்பதும் ஒரு வாழ்க்கை, உள்ளிருக்கிறதும் இருக்கு. அதை கண்டுபிடிச்சுக்கோங்க. அதை கண்டுபிடிக்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக தியானம்ன்ற ஒண்ணு இருந்து நம்ம அந்த தியானத்தை தொடர் பயிற்சிக்கும் போது அந்த பிரத்யாகாரம் அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் தாரணா அப்படின்னு சொன்னா ஃபோக்கஸ். என்னன்னு கேட்டா செய் எல்லாத்துலயுமே ஒரு கவனம். தியானம் செய்யறேன், கண் மூடி ஏதோ உட்கார்றேன்னு இல்லாம என்ன விஷயங்கள் நடக்குது தியானத்தின் மூலமே அந்த அந்த செய்யற செயல்லையும் சரி அந்த தியானத்திலையும் சரி ஒரு ஃபோக்கஸ் அப்படின்றதுதான் தாரணா அப்படின்றது. இந்த நாளும் நம்ம வந்து இதுதான் இன்னைக்கு ஷேர் பண்ணணும் உங்ககிட்ட நினைச்சேன். அடுத்த நான்கு நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்ததற்கு மிக்க நன்றி. வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. Thank you.